ஹாய் செல்ல குட்டீஸ், நம்ம இளைய தளபதி Swami Vijay என்னதான் கர்நாடகாவில் வளர்ந்தாலுமே நம்மளுடைய தமிழ் கலாச்சார பண்பாட்டை மறக்காம பின்பற்றி வராருங்க. நிறைய மக்கள் நம் தமிழ்நாட்டை விட்டு போனதுமே நம் தமிழர் பண்பாடு கலாச்சாரத்தெல்லாம் மறந்துட்டு அங்கே இருக்கிற இடத்துல என்ன கல்ச்சர் இருக்கோ அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் நம்ம Handsome ஹீரோ Swami Vijay தமிழர் புத்தாண்டான சித்திரை 1க்கு இன்னைக்கு நம் தமிழ் கலாச்சாரப்படி வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி வழிபாடு வந்து நடத்தியிருக்காரு. அதோட நம்மளுக்கும் வந்து தமிழ் வருட பிறப்பு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் வருட பிறப்பான இன்னைக்கு நம் தமிழர்களோட புகழை பறைசாற்றும் வகையிலோ தமிழர்களோட பாரம்பரிய உடையான வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை வந்து அணிஞ்சிருக்காரு நம்ம Swami Vijay. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில வந்து சும்மா புதுமாப்பிள்ளை கணக்க செம்ம மாசா பீஸா வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு நம்ம தளபதி Swami Vijay. பார்க்கவே ரொம்ப ஒரு அந்த ஒரு கம்பீரமா அந்த ஒரு அழகான கம்பீரமான லுக்கில் வந்து இருக்காரு நம்ம Swami Vijay. ஸோ இந்த பாரம்பரியத்தோட இருக்கிற இவரோட ஃபோட்டோக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் இவர் வந்து போஸ்ட் போட்டதுமே இவருக்கு நிறைய வாழ்த்து மழை அண்ட் லைக்ஸ் வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து எக்கச்சக்க கணக்கில் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அப்புறம் நீங்கள் எதுக்கு இன்னும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிக்க விடுங்க சுவாமி விஜய்க்கு. என்னுடைய சார்பாக உங்களுக்கும் நம்ம எல்பி அண்ட் தளபதி சுவாமி விஜய்க்கும் என்னுடைய இனிய மனமார்ந்த தமிழ் வருட பிறப்பு சித்திரை திருவிழா வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு மிக நல்வருடமாக அமைய என் இதயம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.